ஓர் அழகிய குளக்கரையில் ஒரு அன்னம் வசித்து வந்தது. அந்தக் குளத்தின் கரையில் இருந்த மரத்தில் பல தேனீக்கள் கூடு கட்டியிருந்தன. அன்னம் மிகவும் அமைதியானது. அது தினமும் குளத்தில் நீந்தும், தூய்மையாக இருக்கும் மற்றும் மெதுவாக உணவை சேகரிக்கும். தேனீக்களோ மிகவும் சுறுசுறுப்பானவை. அவை ஒருபோதும் ஓய்வெடுப்பதில்லை. நாள் முழுவதும் தேன் சேகரிப்பதற்காக பூந்தோட்டங்களுக்கு பறந்து சென்று கொண்டே இருக்கும். ஒருநாள் அன்னம் ஓய்வாக அமர்ந்திருப்பதைக் கண்ட தேனீக்கள் கூட்டமாக அதனருகே வந்தன. தலைமை தேனீ அன்னத்திடம், நீ எவ்வளவு சோம்பேறியாக இருக்கிறாய்! நாள் முழுவதும் குளத்திலேயே செலவழிக்கிறாய். எங்களைப் பார். நாங்கள் ஓய்வில்லாமல் உழைத்து இனிமையான தேன் சேகரிக்கிறோம். உனக்கு ஏதாவது ஒரு சிறப்புத் திறமை இருக்கிறதா என்று கேட்டது. அதற்கு அன்னம் அமைதியாகவும் புன்னகையுடனும் பதிலளித்தது, நண்பர்களே, நான் மெதுவாகத்தான் செயல்படுகிறேன். ஆனால் நான் பொறுமையாக இருப்பேன். எல்லா நல்ல விஷயங்களுக்கும் பொறுமை தேவை என்று சொன்னது. தேனீக்கள் அதை கேலி செய்தன. சில நாட்களுக்குப் பிறகு திடீரென கடுமையான மழைக்காலம் தொடங்கியது. பலத்த மழையும் காற்றும் வீசியது. தேனீக்கள் தங்கள் கூட்டில் இருந்த தேனை குடித்துக் கொண்டிருந்தன. ஆனால் திடீரென தேனீக்களின் கூடு கட்டப்பட்டிருந்த மரக்கிளை காற்றினால் ஒடிந்து தேனுடன் சேர்த்து குளத்திற்குள் விழுந்துவிட்டது. தேனீக்கள் பயந்து தேனை தூக்க முடியாமல் தவித்தன. அப்போது அன்னம் பொறுமையாக நீந்தி வந்து தண்ணீரில் மிதந்து கொண்டிருந்த தேன் கூட்டை தன் அலகால் மெதுவாகத் தள்ளியது. சிறிது நேரத்திலேயே தேன் கூட்டை சேதப்படுத்தாமல் அதை மீண்டும் கரையை நோக்கி மெதுவாக தள்ளிவிட்டது. கரையிலிருந்த தேனீக்கள் அனைத்தும் மகிழ்ச்சியடைந்தன. தலைமை தேனீ அன்னத்திடம், அன்னமே, எங்களால் வேகமாக உழைக்கத்தான் முடியும். ஆனால் இந்த ஆபத்தான நேரத்தில் உன்னுடைய நிதானமான பொறுமையே எங்களுடைய தேனைக் காப்பாற்றியது. இப்போதுதான் பொறுமையின் பலம் எங்களுக்கு புரிந்தது என்று நன்றி கூறியது. அந்த நாள் முதல் தேனீக்கள் அன்னத்தை மதித்ததுடன் அதனிடம் பொறுமையை கற்றுக்கொண்டன. நீதி: சீரான பொறுமையே வெற்றியின் திறவுகோல்.